வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் குரு பகவானை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குரு பகவான் சுப கிரகம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். குரு பகவானின் பார்வை பயணம் செய்யும் இடத்தை பொறுத்து அந்த ஜாதகருக்கு நன்மைகள் நடைபெறும் என்றும், ஒருவரின் ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்தில் இருந்து ஏழாவது வீட்டில் குரு பகவானின் சுப சேர்க்கை சுபர் பார்வையுடன் அமைந்திருந்தால் அவர்களுக்கு மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குரு ஒருவர் ஜாதகத்தில் பலம் பெற்று இருந்தால் பொருளாதார நிலை மிக சிறப்பாகவே இருக்கும். நல்ல அழகான வசதி வாய்ப்புகளும் அழகான மனைவி மக்களும் இவர்களுக்கு கிடைப்பார்கள். இல்லாவிட்டால் வாழ்க்கையே போர்க்களமாக ஆகிவிடும். நவ கிரகங்களில் சுப கிரகங்களில் தலை சிறந்த கிரகமாக விளங்குவது குரு பகவான். குரு தனத்திற்கு புத்திரக்காரன். பொருளாதார நிலை, வக்கீல் தொழில், கொடுக்கல் வாங்கல், பொது காரியங்கள், தெய்வீக விஷயங்கள் போன்றவற்றிற்கு காரணக்காரனாக இருக்கிறார். தனுசு மீனம் ராசி குருவின் ஆட்சி வீடு. கடகத்தில் உச்சமும் மகரத்தில் நீச்சமும் பெறுவார். பொதுவாக குரு தனித்து இருப்பது நல்லதல்ல. கோச்சார ரீதியாக ஒரு ராசியில் ஒரு வருடம் தங்கும் குரு பகவான் ஜென்ம ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய பாவங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலனை வழங்கக்கூடியவராக இருக்கிறார். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் என்றே முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை இடம் பெயர்ச்சி அடையக்கூடியவர் குரு பகவான். தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார். குரு பொதுவாக எவ்வளவு தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் தோஷம் விலகிவிடும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். குரு பார்க்க கோடி நன்மைகள் என்றும் சொல்வார்கள். ஒருவரின் ஜாதகத்தில் எந்த வீட்டில் குரு இருந்தாலும் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் ஜென்ம குரு, அதாவது பிறந்த ஜாதகத்தில் ஜென்ம குரு லக்னத்தில் அமர்ந்திருப்பார். குரு பொதுவாகவே ஒரு ஜென்மத்தில் இருந்தால் சிறந்த பேச்சாளராக அவர்கள் இருப்பார்கள். நீண்ட ஆயுள் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல நட்பு கிடைக்கும். நல்ல மனிதநேயம் மிக்கவராக இருப்பார்கள். அதிக நட்புகள் கொண்டவர்களாக இருப்பார்கள். குரு நல்ல நிலையில் இருந்தால் இந்த பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் குரு பகவான் பாவிகளின் சேர்க்கையுடன் பெற்றிருந்தால் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும், காரிய தடைகள் ஏற்படும். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருந்தால் அமர்ந்தால் சுப கிரகங்கள் கூட்டணிகளோடு இருந்தால் பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் எப்பொழுதும் இருக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாகவே இருக்கும். குரு பகவான் இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் சுப கிரகத்துடன் கூட்டணிகளோடு இருந்தால் அவருக்கு பணவரவுகள் அதிகமாகும். குடும்பத்தில் எப்பொழுதும் ஒற்றுமைகள் இருக்கும். குரு பாவிகளுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் அவருக்கு கஷ்டங்கள் அதிகமாக வரும். பண கஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். ஒரே சண்டை சச்சரவாக இருக்கும். அதே இரண்டாவது வீட்டில் குரு தனித்து நின்றால் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் வறுமைகள் வாடும் என்றும் வறுமைகள் வாட்டி கொடுமைப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். குரு இரண்டாம் வீட்டில் தனித்து இருப்பது நன்மை பயக்காது என்று கூறுகிறார்கள். அடுத்து குரு ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டில் இருந்தால் அவர்கள் செய்யும் எல்லா காரியத்திற்கும் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். எளிதில் தனித்துவமாக இருப்பார்கள். எதிலும் இவர்களுக்கு வெற்றி அதிகமாக கிடைக்கும். குருவுடன் ஆண் கிரகம் சேர்ந்திருந்தால் உடன் பிறந்தவர்களின் அனுகூலங்கள் அதிகமாக கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் இவருக்கு எப்பொழுதும் வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கும். இவர்களில் பாவிகள் சேர்க்கை பெற்றிருந்தால் சகோதர தோஷம் ஏற்படும். மூன்றாம் வீட்டில் குரு தனித்து இருந்தாலோ இளைய சகோதரருக்கு தோஷம் கிடைக்கும். மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நான்காம் வீட்டில் குரு இருந்தால் ஜாதகத்தில் சுபஸ்தானமான நான்காம் வீட்டில் குரு இருந்தால் வசதி வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். செல்வம், செல்வாக்கு, சொத்து, யோகம், நல்ல பழக்க வழக்கங்கள், உயர்கல்வி, வண்டி வாகனங்கள் போன்றவை இவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். நான்காம் வீட்டில் ஒரு தனித்து பலமிழந்து இருந்தால் அசையா சொத்துகள் அமைய தடைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. நான்காம் வீட்டில் குரு இருந்தால் அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வழியும் இருக்கிறது. அடுத்து ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் நல்ல அறிவாற்றல் பெற்றவர்களாகவும் பரந்த மனப்பான்மை பெற்றவர்களாகவும் பொது காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் சிறந்த குடும்ப வாழ்க்கை செய்யக்கூடியவர்களாகவும் பெரியவர்களுக்கு மிகவும் பிடித்தவர்களாகவும் ஐந்தில் குரு தனித்து இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதே நேரத்தில் சுப கிரகத்தின் சேர்க்கை பெற்றிருந்தால் சிறப்பான பாக்கியம் அவர்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஐந்தாம் வீட்டில் குரு இருப்பது நன்மை பயக்கும். உடன் சுப கிரகம் இருந்தால் அதிகப்படியான நன்மைகள் பயக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் ஆறாம் வீடான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் குரு இருந்தால் எதிரிகளை வெல்லும் அமைப்பு ஏற்படும். பொருளாதாரத்தில் சிறப்புகள் கிடைக்கும். நோய் நீங்கும். நீண்ட ஆரோக்கியம் அமையும். சிறப்பான குடும்ப வாழ்க்கை ஏற்படும். அதே நேரம் ஆறாம் வீட்டில் குரு பலம் இழந்தால் இவர்களுக்கு வயிற்றில் பிரச்சனைகளும் அதிகமாக வரக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுக்கு பெரியவர்களின் சாபமும் மனக்குறையும் அதிகமாகவே இருக்கும். ஆறில் குரு இருக்க அவர்களுக்கு எப்பொழுதும் வயிற்றில் பிரச்சனை அதிகமாகவே இருக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். ஏழாம் வீட்டில் கலஸ்தர சாணத்தில், அதாவது ஜென்ம லக்கணத்தில் ஏழாம் வீட்டில் குரு இருக்க சுபர் சேர்க்கை பார்வையோ இருந்தால் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும். நல்ல அழகான வசதியான பெண் மனைவி இவர்களுக்கு அமைவார்கள். அதே நேரம் ஏழாம் வீட்டில் ஆட்சியோ உச்சமோ பெற்ற கேந்திராதிபதி தோஷம் உண்டாகும். பாவிகள் சேர்க்கை பெற்றிருந்தால் மன வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும். திருமணம் நடந்தாலும் மன முறிவு ஏற்படும் அபாயம் கண்டிப்பாக உண்டு. அடுத்து பிறந்த ஜாதகத்தில் எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்தில் குரு இருந்தால் என்னவாகும் என்று பார்க்கலாம். எட்டாம் வீட்டில் குரு இருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் ஏற்படும். திடீர் பணவரவு கிடைக்கும். வாழ்க்கை அமைதியாக இருக்கும். அதே நேரம் ஒரு தனித்த பாவிகளோ சேர்க்கை பெற்றிருந்தால் பலமிழக்க இருந்தாலும் நோய் பாதிப்பு ஏற்படும். பித்ரு சாபத்தினால் மன அழுத்தத்தினால் இவர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். வியாழக்கிழமை விரதம் இருந்து குரு பகவானை வணங்கி வந்தால் பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். எட்டாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் நீண்ட ஆயுள் உண்டு என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒன்பதாம் வீட்டான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் நன்மை தரும் அமைப்பு உண்டு. ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்தால் அவர்களுக்கு அதிகப்படியான பண வரவுகள் வந்து கொண்டே இருக்கும். அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துகள் கிடைக்கும். தந்தைக்கு நீண்ட ஆயுள். பொது பணியில் ஆர்வமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெரியோர்களின் ஆசி இவர்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். பத்தாம் வீட்டில் குரு இருந்தால், தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் குரு இருந்தால் உயர் பதவி யோகம் இவர்களுக்கு தேடி வரும். நேர்மையாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெரிய அதிகாரிகளாக இவர்கள் இருப்பார்கள். தனித்து இருந்தால் தடைகள் அதிகரிக்கும். குரு கிரக சேர்க்கை பெற்று பலம் இழக்காமல் இருப்பது நல்லது. அப்படி இருந்தால் இவர்களுக்கு அதிகப்படியான வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பிறந்த ஜாதகத்தில் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் தாராளமாக தன வரவுகள் கிடைத்து கொண்டே இருக்கும். சமூகத்தில் புகழும் கௌரவமும் இவர்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். சிறந்த குடும்ப வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் மூலம் வசதி வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். சொத்துக்கள் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. குரு ஜாதகத்தில் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் இருந்தால் அவர்கள் தனவரவு அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் வீண் செலவுகள் ஏற்படும். பனிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்தால் சுபரான புதன் சுக்கிரன் பார்வை பெற்றிருந்தால் நிம்மதியான இல்லற வாழ்க்கை அமையக்கூடியதாக இருக்கும். சுப செலவுகள் அமையும். கண் பார்வை பிரச்சனைகள் இருந்தால் இவர்களுக்கு தீர்ந்துவிடக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் குரு உங்களின் ராசிக்கு ஆறு அல்லது எட்டாம் அதிபதியில் இருந்தால் நல்ல பலனை தரக்கூடியதாக தருவார். குரு பகவான் விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் செலவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் என்றும், பனிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்தால் அதுவும் சுக்கிரனின் பார்வை பெற்றிருந்தால் அவர்களுக்கு நல்ல மனைவியும் மக்களும் நல்ல குடும்பமும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று நாம் இந்த பதிவில் குரு பகவான் லக்னத்தில் எங்கு இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.